Welcome to Face Mask தற்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா விரைவில் ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா புதிய பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஓபிஎஸ்ஸை இணைச்சிக்கிட்டால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இங்கே தென் மாவட்டங்களில் ஓட்டும் போதுமான வாக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சசிகலா இணைப்புக்கும் சாத்தியம் இருக்குன்றாங்க. சசிகலா, ஓபிஎஸ், டிடி தினகரன் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கொடுத்துருவாங்க, நீங்கள் வேட்பாளர் நிப்பாட்டி ஜெயிச்சு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு. வட மாவட்டங்களில் இபிஎஸும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் கொங்கு மண்டலத்தில் இபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஆதரவு நின்றுக்குவாங்க. பாஜகவோட கூட்டணியோட தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி கூட்டணி வராட்டி பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்னா, இப்போ வேலுமணியை குறி வச்சுட்டாங்க. வேலுமணியை பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமானவங்க முருகானந்தன் சொல்கிறாரு. அவர் மாவட்ட பொருளாளராக பிஜேபியில் இருந்தாலுமே அவர் பார்த்தீங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட்டில் வேலை பார்த்துருக்காரு. அதாவது வேலுமணி அமைச்சர் இருந்த காலகட்டத்தில் வந்து அவர் அந்த துறை சார்ந்த ஒரு அரசு வேலை இருந்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து பழனி வேலுன்னு சொல்கிற கான்ட்ராக்டர், இவங்க வீட்டிலலாம் இடி ரைடு நடந்திருக்கு. ஸோ இது வேலுமணிக்கு நெருக்கடி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சசிகலா பார்த்திங்கன்னா இணைக்கிறதுக்கும் ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா திருப்பி இணைக்கிறதுக்கும் பாஜக கூட்டணி அமைக்கிறதுக்கும் இது வலுவாக உதவுன்றாங்க. வேலுமணி ஒருவேளை பார்த்திங்கன்னா கூட்டணி வரல இல்லைன்னா நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேலுமணி ஒன்று அதிமுகவில் இருக்கணும்னா பாஜகவில் இணைஞ்சுக்கணுன்ற மாதிரி ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் the studio.